அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Karthik. Welcome back to my channel. நம்ம நம்ம யூடியூப் சேனலில் தொடர்ந்து அரசியல் பற்றின நிகழ்வுகள், அரசியல் பற்றின தகவல்கள், முக்கியமாக நாம் தமிழர் கட்சி டிவிகே சம்மந்தப்பட்ட தகவல்களை நம்ம வீடியோவை போடும்பொழுது அதுக்கான செய்திகளை நம்ம கலெக்ட் பண்ணுறதுக்கு நிறைய யூடியூப்பில் வீடியோஸ், நிறைய ஆன்லைனில் செய்திகள், முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா டுடே தமிழ்நாடு நியூஸ் போட்டால் நிறைய செய்திகள் நம்மளால் பார்க்க முடியும். இந்த மாதிரி விஷயங்களை நம்ம பார்க்கும் பொழுது பிற கட்சி சார்ந்த நபர்கள், பிற அரசியல் விமர்சகர்கள், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சில கட்சி சார்ந்து பேசக்கூடிய பேச்சாளர்கள், முக்கியமாக சினிமா துறையில் இருக்க இருந்து அதில் அதன் மூலமாக வருமானம் ஈட்டக்கூடிய சில நபர்கள், விமர்சகர்கள், இவங்க எல்லாருமே சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா தமிழ் தேசியத்தை பேஸ் பண்ணி இயங்கக்கூடிய நாம் தமிழர் கட்சிக்கு கண்டிப்பாக வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வாக்குகள் குறையும். ஏன்னா அதற்கான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா விஜய் அவர்கள், டிவிகே கட்சி விஜய் அவர்கள் கட்சி தொடங்கினதுக்கப்புறம் சீமான் மேலே உள்ள மதிப்பும் நண்பக நம்பிக்கைத்தன்மையும் குறையுது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வீடியோக்களை சொல்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. அப்படி இருக்கும் பட்சத்தில் தமிழ் தேசியத்துக்கு ஆதரவு தெரிவித்த ஓட்டுகள் எல்லாருமே விஜய் அவர்கள் அறுவடை பண்ணிடுவாங்க. நாம் தமிழர் கட்சி எட்டு புள்ளி பதினாறு சதவீதம், அதாவது கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தஞ்சு லட்சங்கள் மதிப்புக்குள்ள வாக்குகளை வைத்திருக்காரு. இது ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் கண்டிப்பாக குறையும், மூணுலேருந்து நான்கு விழுக்காடு, ஒரு விழுக்காடு கூட வாங்க வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லி நிறைய தகவல்களையும் சரி நிறைய கருத்துக்களையும் சோசியல் மீடியாவில் அதிக பேர் வந்து பேச ஆரம்பிச்சுட்டாங்க. விஜய் கட்சி ஆரம்பித்ததுக்கப்புறம் இந் இந்த மாதிரி பேச்சுக்கள் ரொம்பவும் அதிகமாக நம்மளால் பார்க்க முடியும், கேட்க முடியும். என்னோட அரசியல் பு புரிதலிருந்து நான் சில விஷயங்கள் இந்த வீடியோ மூலமாக சொல்லணும்னு நினைக்கிறேன். என்னோட அரசியல் புரிதலுக்கு ஒரு கட்சிக்கு ஒரு கட்சி மக்கள் சேவை பண்ணணும்னு நினைக்கக்கூடியவங்க, மாற்றத்தை கொண்டு வரணும்னு நினைக்கக்கூடியவங்க, அரசாங்கம் மக்களுக்காக இயங்கணும், அதுக்காக நான் அதை நான் செயல்பட செயல்படுத்த நான் அதில் மக்களுக்கு முன்னிலையே நின்று செயல்படுத்துவேன், மக்களை காப்பேன், மக்களுக்கு நல்லது கெட்டதுன்னா நான் தான் எல்லாத்தையும் நான் தான் பார்த்து மக்களுக்கு எது நல்லது எது கெட்டது அப்படிங்கிறத வகுத்து சரியான நிலைப்பாடில் இருப்பேன்னு சொல்லி ஆரம்பிக்கக்கூடிய ஒவ்வொரு அரசியல் கட்சிக்கும் கொள்கை ரொம்ப ரொம்ப முக்கியம். என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் வேற எங்கேயுமே போக தேவையில்லை, நாம் தமிழர் கட்சியிலே நம்ம பார்க்க முடியும். நாம் தமிழர் கட்சி அதோட கொள்கை தமிழ் தேசியம். தமிழ் தேசியத்துக்குன்னா என்ன, தமிழ் தேசியம்னா அதுக்கு எதுக்கான இயக்கம் அப்படிங்கிறத நம்மளும் வீடியோவில் சொல்லியிருக்கோம். பல பேர் தமிழ் தேசியவாதிகள், தமிழ் தேசியத்தை நேசிக்கக்கூடியவங்க எல்லாருமே இதை பற்றின தெளிவுகள் கொடுத்துட்டாங்க. இந்த மாதிரி தமிழ் தேசியத்தை முழுமையாக ஏற்ற நாம் தமிழர் கட்சி பதினஞ்சு வருஷமாக ஸ்டாண்டர்டாக நிலைப்பாடு மாறாமல் மக்களோட ஆதரவை பெறத்துக்கு என்ன காரணம் நீங்கள் நினைக்கிறீங்க? கொள்கை. கொள்கையில் உள்ள ஒரு நிலைப்பாடு, கொள்கையில் உள்ள ஒரு பிடிப்பு, அந்த கொள்கையை உள்வாங்கக்கூடிய கருத்துக்கள், இது மட்டும்தான் நாம் தமிழர் கட்சி இன்றவிடும் உயிர்ப்போடு அதிகமான வீரியத்தோட மக்கள்கிட்ட போய் ச சேர்றதுக்கான ஒரே காரணம் இந்த தமிழ் தேசியங்கிற கொள்கை. கட்சிக்கு ஒரு கொள்கைன்னு இருக்க போய் அந்த கொள்கை சரியான உறுதியான நிலைப்பாட்டில் இருக்குது. இது ஒன்றே ஒரு எடுத்துக்காட்டு போதும். நல்லா யோசித்து பாருங்களேன், ஒரு வேளை நாம் தமிழர் கட்சிக்கு தமிழ் தேசியங்கிற ஒரு கொள்கை இல்லாமல் இருந்து ஒரு திராவிடத்தை பேஸ் பண்ணியோ இல்லை தேசியத்தை பேஸ் பண்ணியோ ஏதாவது கொள்கைகள் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நாம் தமிழர் கட்சி இவ்வளோ தூரம் வந்திருக்கவே வந்திருக்காது. ரெண்டாயிரத்தி பதினாறு தொடங்கியிருக்கும், ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் அதோட லைஃப் முடிஞ்சிருக்கும். ஆனால் தமிழ் தேசியங்கிற அந்த கொள்கையில் கரெக்டான தெளிவான முடிவு எடுத்துகிட்டு இன்ன வரைக்கும் எந்த ஒரு கூட்டணியும் வைக்காமல், கொள்கையில் மாறுபாடும் இல்லாமல், கொள்கையில் ஏற்றுக்கொண்ட விஷயங்களை இப்போ வரைக்கும் களத்தில் பேசக்கூடிய ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி இருக்கிறனால கிட்டத்தட்ட பதினைந்து ஆண்டு காலம் இந்த இந்தியாவில் தேர்தல் நடக்கக்கூடிய ஒவ்வொரு போட்டிகளையும் கலந்து தன்னை முன்னிறுத்தி போட்டியிடுறதுக்கு அதுக்கு ஒரு ஸ்ட்ரென்த் இருக்கிறது ஒரே காரணம் கொள்கை தான். இந்த கொள்கை வந்து இப்போ உள்ள டிவிக்கு விஜயவர்கள்ட்ட இருக்கான்னு பார்த்தீங்கன்னா அவங்க சொல்லக்கூடிய கருத்துக்கள் எங்களுக்கு கொள்கை இருக்குது, பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் அப்படிங்கிற ஒரு தத்துவத்தை வந்து உயர்ந்த தத்துவத்தை நாங்கள் கொள்கையை வச்சுருக்கோம்னு சொல்கிறாங்க. இதை வந்து நிறைய விமர்சனங்கள் இருக்குது. ஆனால் இதில் கொள்கைங்கிற ஒரு தெளிவு தெளிவான நிலைப்பாடு இல்லைன்னா என்னால் சொல்ல முடியும். ஸோ விஜய் அவர்கள் ஒரு மாஸ் இருக்குது, உண்மையை ஒத்துக்கலாம். அவங்க மக்கள் இடத்துல எல்லாருக்குமே விஜய் அவர்களுக்கு தெரியும், ஒத்துக்கலாம். ஆனால் அவரால் ஸ்டேண்டர்டாக எத்தனை வருடங்கள் இந்த அரசியல் பயணம் பண்ண முடியும் தான் என்னுடைய கேள்வி. ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் முதல்வரே ஆகட்டுங்க, நல்ல விஷயம் தான், விஜய் அவர்கள் ஆகட்டும். விஜய் அவர்கள் அரசியல் ஆனதுக்கப்புறம் அவரோட செயல்பாடுகள் என்ன? ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு அப்புறம் விஜய் முதல்வர் ஆனதுக்கப்புறம் பண்ணக்கூடிய செயல்பாடுகள் என்ன? கிட்ட கிட்டத்தட்ட கட்சி ஆரம்பித்து இரண்டு வருடங்கள் ஆயிடுச்சு. தெளிவான ஒரு சரியான நிலைப்பாடே இல்லை. ஏடிஎம்கேலேருந்து ஆட்களை சேர்க்குறாங்க, டிஎம்கேக்கு ஆதரவாக பேசப்பட்ட நபர்களை உள்ளே சேர்த்துக்கிறாங்க. எந்த விதத்துலேயும் மாறுபாடு இல்லாமல் ஏற்கனவே திராவிடங்கள் பண்ண விஷயத்தை தான் டிவிகே கட்சியும் தலைமையும் பண்ணிட்டு இருக்குங்கிறத நம்ம வெளிப்படையாக தெரிஞ்சுக்க முடியும், பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம். இப்படி இருக்கும் பட்சத்தில் நிறையா பேர் வந்து பார்த்திங்கன்னா விஜய் அவர்கள் வந்தனால சீமான் அவர்களுக்கு வாக்கு குறையும் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல. இதில் இதில் நான் சொல்லக்கூடிய கருத்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, சீமான் அவர்கள் வாக்கு குறைஞ்சாலும் குறைஞ்சாலும் ஆனால் அவங்களோட கட்சி என்றைக்குமே அழியாது. ஏன்னா சீமான் அவர்கள் நாம் தமிழரில் இருக்கார், அவருக்கு அப்புறமும் அந்த கட்சி உயிரோடு இருக்கும், அவருக்கு அப்புறமும் அந்த கொள்கை உயிரோடு இருக்கும். ஏன்னா கொள்கையில் ஒரு நிலைப்பாடு இருக்குது, அந்த கட்சிக்கு தெளிவான கொள்கையும் இருக்குது, அதை ஃபாலோ பண்ணக்கூடியவங்க தெளிவாக ஃபாலோ பண்ணுறாங்க. இதனால நாம் தமிழர் கட்சி என்றைக்குமே அழிஞ்சிடவே அழிஞ்சிடாது. ஒருவேளை இந்த விமர்சகர்கள், இந்த அரசியல் பார்க்கக்கூடியவங்க, அரசியல் பேசக்கூடியவங்க இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஓட்டு எண்ணிக்கை குறைஞ்சாலும் ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்றில் கண்டிப்பாக என்டிகே மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி அடைஞ்சிரும். ஏன்னா அதோட கொள்கையும் இன்னும் வீரியமாக மக்கள்கிட்ட போய் சேர்ந்துடும். எந்த அளவுக்கு ஒரு வலிமை மிக்க ஒரு கொள்கையை அமுக்கிக்கிட்டே இருக்குமோ அது ஒரு நாள் வெடித்து சதறிடும். அதே மாதிரி தான் நாம் தமிழர் கட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷனில் கம்மியான ஓட்டுகள் வாங்கினாலும் ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்றில் மிகப்பெரிய ஒரு தமிழகத்தில் மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்திட்டு அரியணை ஏறுறதுக்கு தொண்ணூத்தொம்பது சதவீதம் வாய்ப்புகள் இருக்கும். ஏன்னா ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்றில் அதோட தமிழ் தேசியோட வளர்ச்சி இப்போ இருக்கிறதோட நூறு மடங்கு அதிகமாக இருக்குங்கிறது தான் என்னால் புரிஞ்சுக்கொள்ள விஷயம். சரி, விஜய் அவர்களை ஆதரிக்கலாமே, விஜய் அவர்கள் தான் கட்சி தொடங்கியிருக்காரு அப்படின்னு சொன்னீங்கன்னா, எந்த ஒரு அரசியல் புரிதலும் இல்லாமல், எந்த ஒரு அரசியலோட வேலையும் இல்லாமல், எந்த ஒரு அனுபவம் அரசியல் சம்மந்தப்பட்ட அனுபவங்கள் இல்லாமல் ஒருத்தர் அரசியல் கட்சி தொடங்கினா என்ன நடக்குங்கிறதுக்கு இப்போ ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ரெண்டாயிரத்தி இருபதில் உக்ரைனில் நடந்த தேர்தல் மிக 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 முக்கிய காரணம். ஜெலஸ்கிங்கிற அந்த உக்ரைனோட அதிபர், அந்த அதிபரோட வரலாறை நீங்கள் பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஒரு அரசியல் தெளிவு இல்லாமல், ஒரு அரசியல் அனுபவம் இல்லாமல், வெறும் பிரபலம், வெறும் ஒரு ஒரு அறிந்த முகம், அதை மட்டுமே வைத்து ஒருத்தர் ஆட்சிக்கு வந்தால் ஒரு நாட்டையே ஆண்டா என்னென்ன பிரச்சனைகள் நடக்கும் அப்படிங்கிறதுக்கு உக்ரைனோட அதிபரோட வாழ்க்கை மிகப்பெரிய உதாரணம் இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு. உக்ரைனோட அதிபர் ஜெலஸ்கிங்கிறவர் டிவி சீரியஸில் சீரியலில் நடிச்சுக்கிட்டு இருந்தவர். சர்வெண்ட் ஆஃப் பீப்புள், அதாவது மக்கள் சேவகன் அப்படிங்கிற ஒரு சீரியல் மூலமாக அதிக அளவில் மக்களால் பார்க்கப்பட்டு அந்த சீரியல் வரவேற்பை பெற்றுச்சு. அதனால நிறையா மக்கள் வந்து இவர் நல்லா நடிச்சிருக்காரு, இவர் நல்லா கருத்து சொல்லியிருக்காரு, இவரோட ஆக்டிங் நல்லா இருக்குது, காமெடி நல்லா இருக்குது, இதில் சொல்லப்பட்ட கருத்துக்கள் எல்லாமே நல்லா இருக்குது, இந்த சீரியல் ரொம்ப நல்லா இருக்குது, எல்லாரும் ஃபேமஸாக இதை பார்க்குறாங்க, அதிகமான கலெக்ஷனை இந்த சீரியல் கொடுத்துருக்கு அப்படின்னு சொல்லி ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் நடந்த தேர்தலில், சாரி ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுன்னு நினைக்கிறேன் கரெக்டாக, அப்போ நடந்த பிரதமருக்கான தேர்தலில் ஜெலன்ஸ்கியை முடிவு பண்ணி அவர் வந்து பதவி கொடுத்தாங்க. இப்போ உக்ரைனோட நிலைமை என்ன? இதற்கு காரணம் என்ன நீங்கள் நினைக்கிறீங்க? முழுக்க முழுக்க அரசியல் பற்றின ஒரு தெளிவான ஒரு நிலைப்பாடும் அதில் புரிந்த ஒரு அனுபவம் இல்லாததான் ஒரே ஒரு காரணம். இப்போ வரைக்கும் உக்ரைனோட மக்கள் கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்காங்க. இதை ஏன் நான் எடுத்துக்காட்டாக சொல்கிறேன்னா, இந்த மாதிரி வெறும் திரைபிம்பம், வெறும் மக்களோட முகத்தை அறிமுகம் மட்டுமே வச்சுக்கிட்டு மொத்த வாழ்க்கையும் சரி நாட்டோட தலையெழுத்தையும் மொத்தம் நம்புறது மிகப்பெரிய முட்டாள்தனம் தான் நான் சொல்வேன். naamtamilarkatchi தமிழ் தேசியங்கிற ஒரு கொள்கையில் ஸ்டாண்டர்டாக இருக்கிறனால தான் இப்போ வரைக்கும் அது உயிர்ப்போடையும் வீரியத்தோடையும் இருக்குது என்னால் பார்க்க முடியும். ஏன்னா தமிழ் தேசியங்கிறது ஒரு தெளிவான கொள்கை, தமிழ் தேசியங்கிறது ஒரு தெளிவான தொலைநோக்கு பார்வை கொண்ட ஒரு கொள்கை தான் தமிழ் தேசியம். அந்த தமிழ் தேசியத்தை முழுமையாக அந்த தமிழ் தேசியத்தை மட்டுமே ஏற்றுக்கொள்ள கட்சிகள் மட்டும்தான் உயிர்ப்போடையும் லைஃப் லாங் வந்து ரொம்ப அதிக வாழ்க்கைகள் அதிக வருடங்கள் வந்து ட்ராவல் பண்ணும். ஆனால் எந்த ஒரு கொள்கை பிடிப்புமே இல்லாமல் ஒரு கிரேஸில் ஒரு ஆர்வத்தில் முதல் முதல் ஷோ முதல் கலெக்ஷன் வர மாதிரி முதல் தேர்தலில் முதல் ப எல்லா மக்களும் ஓட்டு போட்டு ஜெயித்தாலும் எதிர்காலத்தில் அந்த கட்சியோட வாழ்க்கைங்கிறத கண்டிப்பாக நினச்சி பார்க்கவே முடியாது. ஏன்னா ஒரு நிலைப்பாடு இல்லைன்னா கண்டிப்பாக சொல்கிறோம் அந்த கட்சிகள் வந்து நிலைச்சிருக்க வாய்ப்புகளே இல்லை. naamtamilarkatchi முழுக்க முழுக்க நிலைச்சிருக்க ஒரே காரணம் தமிழ் தேசியம் தான். ஸோ தமிழ் தேசியத்தை ஆதரிக்கக்கூடியவங்க, naamtamilarkatchi ஆதரிக்கக்கூடியவங்க ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கோங்க. naamtamilarkatchi கொண்ட கொள்கையில் உறுதியாக இருக்கிற வரைக்கும் கூட்டணி இல்லைன்னு சொன்ன முதல் ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தலில் அவங்க கொண் அவங்க மக்கள் முன்னாடி கொடுக்கப்பட்ட அறிக்கைப்படி தேசிய கூட்டணி திராவிட கட்சி தேசிய கட்சிகளோட கூட்டணி வைக்காமல் ஜாதி மதம் பார்க்காம ஐம்பது சதவீதம் பெண்கள் ஐம்பது சதவீதம் ஆண்களுக்கு இடஒதுக்கீடு கொடுத்து பிற்படுத்த பிற்படுத்தப்பட்ட மட்டம் தட்டப்பட்ட குடிகளை சேர்ந்த மக்களை உறுப்பினர் நிப்பாட்டி மாபெரும் புரட்சி பண்ண naamtamilarkatchi தொடர்ந்து அந்த ரெண்டாயிரத்தி பதினாறில் என்ன முடிவெடுத்தாங்களோ அதே நிலைப்பாடோட இன்னும் வரைக்கும் மட்டும் இல்லாமல் இனி எதிர்காலம் வரை இருந்தாங்கன்னா கண்டிப்பாக அவங்க வெற்றி யாராலும் தடுக்க முடியாது. ஏன்னா அவங்களோட கொள்கை எல்லாமே தெளிவாக இருக்குது. ஸோ naamtamilarkatchi ஆதரிக்கக்கூடியவங்க, தமிழ் தேசியத்தை என்னை போல் ஆதரிக்கக்கூடியவங்க ஒரு நம்பிக்கையோடு இருங்க. தமிழ் தேசியத்தை முழுமையாக ஏற்றுக்கொண்ட எந்த கட்சியும் கண்டிப்பாக அழிந்து போக வாய்ப்பே கிடையாது. வாய்ப்புகள் தள்ளி போகலாம், ஓகேங்களா? நம்மளோட இலக்குகள் தள்ளி போகலாம், ஆனால் அந்த இலக்கை கண்டிப்பாக அடைஞ்சே தீரும். ஏன்னா தமிழ் தேசிய கொள்கை மிகவும் சிறந்த கொள்கையாக தான் நான் பார்க்குறேன். எனக்கு அரசியல் கற்றுக் கொடுத்தும் தமிழ் தேசியம் தான். ஸோ தமிழ் தேசியத்தை நேசிக்கக்கூடியவங்க, naamtamilarkatchi ஆதரவு தெரிவிக்கக்கூடிய நண்பர்கள் எல்லாருமே நம்பிக்கையாக இருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வாக்குகள் முக்கியம் கிடையாது.
நம்ம தினந்தோறும் மக்கள் கூட நிற்கிறோமா அதுதான் முக்கியம். தினந்தோறும் மக்களோட பிரச்சனையை நம்ம நம்ம பிரச்சனையை எடுத்து பார்க்குறோங்கிறது முக்கியம். தினந்தோறும் தமிழ்நாட்டில் ஏற்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாத்துக்குமே குரல் கொடுக்குறது ரொம்ப முக்கியம். இதை தொடர்ந்து நாம் தமிழர் கட்சி பண்ணிகிட்டே இருந்தாங்கன்னா கண்டிப்பாக ஒரு நாள் மாற்றம் பெறும். ஏன்னா மாற்றம் ஒரே நாளில் நடந்துடாதுல்ல, அதுதானே க கட்சியோட சித்தாந்தமாகவும் இருக்குது. மாற்றம் ஒரே நாளில் நடந்துடாது. இப்போ மாற்றம் நடந்துக்கிட்டு இருக்குது. அதோட வெளிப்பாடு தான் முப்பத்தஞ்சு லட்சம் ஓட்டு. கண்டிப்பாக இது குறைய வாய்ப்பே இருக்காதுன்னு நான் நம்புகிறேன். அப்படியும் குறைந்தாலும் ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்று மிகப்பெரிய மிகப்பெரிய மாற்றம் பெறும். ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வாய்ப்பே இல்லை குறையிறதுக்கு. ஏன்னா நாம் தமிழர் கட்சி தொடர்ந்து தொடர்ந்து மக்கள் கூட நின்றுக்கிட்டு தான் இருக்காங்க. மக்களோட நிற்கிறவங்க யார், மக்களுக்காக நிற்கிறவங்க யாருங்கிறது தமிழக மக்கள் பார்த்துட்டு தான் இருக்காங்க. தமிழும் பார்த்துட்டு தான் இருக்குது, தமிழ் தேசியமும் பார்த்துட்டு தான் இருக்குது. ஸோ தமிழ் தேசியத்தை முழுமையாக ஏற்றுக்கொண்ட நாம் தமிழர் கட்சி கண்டிப்பாக தோற்று போகாது. ஓகேங்களா? அதே மாதிரி ஒன்றும் இல்லாமல் போகாது, கண்டிப்பாக வெற்றிகள் பெறும். நம்பிக்கையோடு இருங்க. தமிழ் தேசியத்தை ஆதரிக்கக்கூடிய நண்பர்களும் சரி, நாம் தமிழர் கட்சி ஆதரிக்கக்கூடிய நண்பர்களும் சரி, இந்த மாதிரியான கருத்துக்களை எப்போவுமே நீங்கள் தலைக்குள்ளே ஏற்றிக்க வேணாம். இப்போ இந்த மாதிரி கருத்துக்களுக்கு நீங்கள் முக்கியத்துவம் கொடுக்காம தொடர்ந்து நீங்கள் கொண்ட கொள்கையில் உறுதியோ நிலைப்பாடோடு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வெற்றி வந்து கைக்கு கிட்டும். அதுக்கான முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்போம். இந்த வீடியோ மூலமாக நான் சொல்ல நினச்ச விஷயம் இதுதான். ஏன்னா தொடர்ந்து நிறையா பின்னடைவு ஏற்படுத்தக்கூடிய, மனத்தளர்வு ஏற்படுத்தக்கூடிய நிறையா வீடியோக்கள், நிறையா நபர்கள் எல்லாருமே சொல்லிகிட்டு இருக்காங்க. ஆனால் அவங்களுக்கு தெரியாதுங்க. அவங்களுக்கு தெரியாது ஏழை ஒரு ஒரு குடிசை வீட்டில் ஒரு சாப்பாடு இருக்கா, அன்றாட வாழ்க்கை இருக்கா, வேலை இருக்கா அப்படிங்கிறது எவனுக்குமே தெரியாது. எல்லாம் உட்காந்து ஆயிரம் பேசுவாங்க. ஆனால் அவன் நல்ல ஒரு சொகுசான வாழ்க்கையை தான் வாழ்ந்துட்டு இருப்பான். அடிப்படையாக ஒருத்தன் எவன் கவர்மெண்ட் பஸ்ஸில் போயிட்டு வரானோ, எவன் மதிய உணவு சாப்பாடை சாப்பிட்டுட்டு இருக்கானோ, கிழிஞ்ச ட்ரெஸ்ஸை போட்டு எவன் ஸ்கூலுக்கு போகிறானோ, தன்னோட அப்பா குடிக்கிறத கண் முன்னாடி பார்த்து குடும்ப கஷ்டத்தை ஏற்றுக்கிட்டு ஜொமேட்டோ ஸ்விக்கி டெலிவரி பாய் வேலை பார்த்துட்டு இருக்கானோ, இவனுக்கு எல்லாருக்குமே தெரியும் தனக்கு தனக்கான தலைவன் யாருன்னு. அதுக்கான தலைவனை தேர்ந்தெடுத்தா இளைஞர்கள் இன்ன வரைக்கும் நாம் தமிழர் கட்சி ஆதரவு தெரிவிச்சிட்டு இருக்காங்க. விஜய் அவர்கள் விஜய் அவர்களால் நாம் தமிழர் கட்சி மலியாது, நாம் தமிழர் கட்சியை அழிக்க தமிழ் தேசியம் இடம் கொடுக்காங்கிறது என்னோட நம்பிக்கை. மீண்டும் இன்னொரு காணொலியோட மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். தொடர்ந்து நம்ம சேனலுக்கு ஆதரவு தெரிவிங்க. உங்களிடம் விடைபெறுவது உங்கள் கார்த்திக். வாழ்க தமிழ், நம்பிக்கையோடு இருங்க.